ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு ஏதோ ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பேசுறது உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிட்டும் இருப்பாங்க. அந்த காரணங்கள், அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே பேசாமல் நிறுத்திட்டு நடிச்சிட்டு போவாங்க. இப்படி பேசாமல் நடிக்கிற உறவுகள்கிட்ட இப்படி மட்டும் நடந்து பாருங்கங்க. அப்போ அவங்களே தவறு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நல்லா பேசிகிட்டே இருந்த உறவு பேசாமல் நடிச்சிட்டு போகும்போது மனசில் காயங்கள் வரும். இந்த காயங்களும் வடுக்களும் என்ன ஆகும் அப்படின்னா, காலம் போக போக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி இல்லைங்க. காலம் போக போக அந்த காயங்கள் மாறினாலும் அதனுடைய வடு கூடவே இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம ஒவ்வொருவருடைய உடல்லையும் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த மதிப்பு மரியாதை எல்லாமே. ஆனால் அந்த உடலை விட்டு உயிர் பிரியும் போது அங்கே எதுவுமே இல்லை. உடம்புல இருந்து உயிர் எப்போ பிரியும்னு யாருக்குமே சொல்ல முடியாது, யாராலையும் கணிக்கவும் முடியாது. இப்படி உயிரே நிரந்தரமாக இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தவறுன்னே சொல்லுவேன். நம்ம எல்லாரும் ஒருத்தங்க தவறு பண்ணுனா அவங்கள சரி செய்யணும், அவங்கள நல்லவங்களா மாற்றணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, அவங்க மாறுறது அம்மா கையில் இல்லைங்க, அவங்களா மனசு வச்சு மாறினா தான் உண்டு. அதே போல தான் சில மாற்றங்கள், நல்ல மாற்றம்னா என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு தவறு செய்தோன்னா அதை நம்மளை நம்மளே மாற்றிக்க முயற்சி செய்வது வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னே சொல்லுவேன். மனிதனை பேச வைக்கிறதும் பணம் தான், அந்த மனிதனை பேசாமல் இருக்க வைக்கிறதும் பணம் தான். நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாமல் நடிச்சிட்டு போகிற காரணம் என்ன தெரியுமா? அவங்க நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட பணம் ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்ககிட்ட பண வசதி இல்லாமல் இருக்கும். அதனால் அவங்க உங்களை பிடிக்கலைன்னு சொல்லி பேசாமல் நடிச்சிட்டு போவாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா எதையுமே யோசிக்காமல் கோபம் வந்துன்னா டக்குன்னு பேசிடுவாங்க. இது எதனால் அப்படின்னு சொன்னால் உரிமையின் வெளிப்பாடு அப்படின்னே சொல்லுவேன். சிலவங்க ரொம்ப கோபம் வரும், அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரியும், ஆனாலும் எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருப்பாங்க. இது எதனால் அப்படின்னா இந்த உறவு நம்மக்கிட்ட நிலைக்கணுமே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எதை சொன்னாலும் கேட்டுட்டு அமைதியாக இருக்கிறாங்க. முந்தி உள்ள காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனால் இப்போ பாருங்க, பேசுனா எங்கே சண்டை வந்துருமோ அப்படின்னு சொல்லி விலகி இருக்கிற காலமாக மாறி போச்சு. நீங்கள் யாரையாவது ஒருத்தங்களை உண்மையாக நேசிச்சிருந்தீங்கன்னா அவங்க பார்க்காம வர வருஷம் ஓடிடலாங்க, காலம் ஓடிடலாம். ஆனால் அவங்கள நினைக்காம ஒரு நிமிடம் வர ஓடவே ஓடாது. ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாமல் நடிச்சிட்டு போகிறாங்கன்னா அவங்கள தேடி தேடி போகாதீங்க.
அதாவது உங்களை வெறுத்துட்டு போகிறாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்படி வெறுத்துட்டு போகிறவங்கள ஒருபோதும் தேடவே தேடாதீங்க. அதே போல் உங்களை நேசிக்கவங்கள ஒரு நாள் விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. தந்தை இல்லாதவங்க கிட்ட போய் கேட்டாதாங்க தெரியும். ஒரு தந்தை இல்லைன்னா எல்லா உறவும் நடிக்குங்க. தந்தை இருக்கும்போது எல்லாரும் பேசுவாங்க. அதே இது ஒரு தந்தை அந்த குடும்பத்திலேருந்து தவறி போயிட்டாங்கன்னா சூழ்ந்து இருக்கிற உறவுகள்லாம் நடிச்சிட்டு தான் இருக்கும். அவங்கள ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. இது இந்த உலகத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலைன்னே சொல்லுவேன். அன்பு வந்து ஒரு நாளும் தோக்கவே தோக்காது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மையான அன்பு ஒரு நாள் தோற்று தாங்க போகும். எப்படின்னு பார்க்குறீங்களா? உண்மையே இல்லாத அன்பை பற்றி புரிஞ்சிக்கவே இல்லாத ஒரு மனுஷன்ட்ட போய் அன்பை காணிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அன்பு தோற்று தான் போகும். உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தருக்குமே உங்களை பிடிக்கலை அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் ஒரு நாளும் வருத்தப்பட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சது மாதிரி உங்களுக்கு நடிக்க தெரியலை. இதுதாங்க உண்மை. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அடுத்தவங்களுக்காக பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்கிறது முக்கியம் இல்லைங்க. உங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கா? உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? உங்கள் மனசாட்சிக்கு உங்களை பிடிச்சிருக்கா? இது போதுங்க நல்லா ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு. நம்ம வாழ்க்கையில் நிறைய பட்டங்கள்லாம் படிச்சிருப்போம். அப்படி பட்டங்கள்லாம் படித்த பிறகும் அந்த படிப்பு கொடுக்காத, சொல்லி கொடுக்காத ஒரு வாழ்க்கையை வந்து சிலரது நடிப்பு நமக்கு சொல்லி தந்துட்டு போயிடும். அதாவது அனுபவங்கிறத நம்ம பட்டு திருந்திருப்போம். நல்லவங்க அப்படின்னு நினச்சி அவங்கக்கிட்ட பேசி பழகிருப்போம். லாஸ்ட்டில் அவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும்போது ஒரு அனுபவம் வரும் பாருங்க. அதில் நிறைய பாடங்கள் நம்ம கற்றிருப்போம். அடுத்தவங்க எப்படி நடித்து நம்ம வாழ்க்கையில் வருவாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே நமக்கு தெரிய வரும். உங்களை சுற்றி இருக்கவங்கள சிரிக்க வச்சு பார்க்குறதே ஒரு தனி அழகு தாங்க. ஆனால் அதை விட ஒரு அழகு என்னென்னா, அடுத்தவங்க மனசு காயப்படும்படியாக நம்ம பேசாமல் நம்ம நடத்தை இருக்காமல் இருக்குதே, அடுத்தவங்க மனசுக்கு காயத்துக்கு நம்ம உள்ளாகாமல் இருக்கோம் இல்லையா, அதுதான் மிக சிறந்த அழகு அப்படின்னே சொல்லுவேன். அது ஒரு நல்ல மனிதன் அப்படின்னே சொல்லலாம். நல்ல மனிதன் வந்து அடுத்தவங்க அழுகைக்கு காரணமாக இருக்கவே இருக்க மாட்டாங்க. எக்காரணம் கொண்டு நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அடுத்தவங்க கண்ணீருக்கு நம்ம காரணமாக இருக்காமல் வாழ்ந்தாலே அது ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு அப்படின்னே சொல்லுவேன். எல்லா மனிதனையும் நம்புறது தப்புன்னு சொல்லுவேன். அதுக்காக யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னே நான் சொல்ல மாட்டேன். நம்பலாம், ஆனால் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிங்க. யோசிச்சுட்டு நம்புங்க. ஏன்னா எல்லாத்தையும் போய் நம்பிட்டு லாஸ்டில் காயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு கண்ணீர் நிறைய பேர் வடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்பி எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. லாஸ்டில் அவங்க ஏமாற்றிட்டு போகும்போது கண்ணீரோடு நிற்கிற ஒரு நிலைமை வரும். அதனால ஒருத்தங்களை நீங்கள் ஃபுல்லாக நம்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செயல்படுவது ரொம்பவே நல்லது.
வாழ்க்கையில் கடன் வாங்க வைக்காத மனைவியும் கண்ணீர் வடிக்க விடாத கணவனும் இருந்தாங்கன்னா அந்த பூமி வந்து சொர்க்கமான பூமி அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் வெற்றிங்கிற ஒரு கதவை விதிங்கிற ஒரு தடை வந்து தடுத்து வச்சுருந்தாலும் தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு சாவியை போட்டு நம்ம திறக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இந்த உலகத்தில் யாரை ரொம்ப நல்லா நம்புகிறோமோ அவங்கக்கிட்ட தான் நம்ம ஏமாந்து போகிறோங்க. இது உண்மைங்க. ஏன்னா ஏமாத்துறவங்க வெளியே இருந்து யாருமே வர்றது கிடையாது. நம்ம கூட பழகுனவங்க தான் நம்மளை ஏமாற்றிட்டு போவாங்க. இன்றைக்கி உங்ககிட்ட நல்லா பேசிட்டு இருந்த உறவு பேசாமல் நடிச்சிட்டு போகுதுன்னா முதல்ல நீங்கள் அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பு வச்சுருப்பீங்க, அவங்கள ரொம்ப நம்பி இருப்பீங்க. ஆனால் இப்போ அவங்க அவங்க தேவைகளை நிறைவேற்றின பிறகு நம்ம தேவை இல்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு நம்மள்ட்ட நடிப்பான அன்பை காணிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது மனசு கலங்கி போயிருக்குல்ல. அப்போ முதல்ல நீங்கள் இவங்களை நம்புறதுக்கு முன்னாடி ஒரு நேரத்துக்கு பல நேரம் யோசிக்கணும். யோசித்து தான் ஒருத்தங்களை ஃபுல்லாக நம்பணும். எல்லாத்துக்கு மேலேயும் பாசமாக இருக்கிறேன், எல்லாத்தையும் நான் உடனே நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி நம்பினதுனால தான் இன்றைக்கி நீங்கள் கவலையும் கண்ணீருமா இருக்கீங்க. இது உண்மைதானே? இப்படி நடிச்சிட்டு போகிற உறவுகள்கிட்ட இப்படி மட்டும் வாழுங்கங்க. உங்களை காரியத்துக்காக மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போமாவது தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. அதனால அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் மெதுவாக மௌனமாக வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பேசாமல் நடிச்சிட்டு மனசில் நிறைய காயத்தை விதைச்சிட்டு இன்றைக்கி ஒன்றுமே தெரியாதது மாதிரி போயிட்டே இருக்காங்க இல்லையா? இவங்களை நினச்சி கலங்கி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. இவங்க முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். நீங்கள் துவண்டு போயிடக்கூடாது. நீங்கள் துவண்டு போவதுக்காக உங்கள் வாழ்க்கை இல்லைங்க, வாழ்க்கை வாழ்வதற்கு. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்களை யாருக்குமே பிடிக்கலையா கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் உண்மையாக இருக்கீங்க. நீங்கள் நடிக்க தெரியலை உங்களுக்கு, அதுதான் விஷயம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடிக்க தெரிஞ்சவங்களை சுற்றி தான் சொந்த பந்தங்கள் கூட்டமாக கூடியிருக்கும். உண்மையாக நீங்கள் மனசில் பட்டதை பேசி பாருங்க, ஒரு உறவு வர உங்கள் கூட இருக்காது. எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க காரியம் முடிஞ்சோடனே போயிட்டே இருப்பாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். ஒரு இடத்துக்கு போகிறீங்க, தவறி விழுறீங்க, அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு மட்டும்தானே. யாரையோ ஒருத்தங்களை உண்மையானவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பி விழுந்துட்டீங்க.
அதுலேருந்து நீங்கள் இனி எழும்பி வரதான் பார்க்கணும். அதுலேருந்து எழும்பி வெளியே வந்து உங்களுக்காக வாழணும். அவங்கள நினச்சி நீங்கள் கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. இப்போமாவது அவங்க உங்ககிட்ட இருந்தது நடிப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக யோசிச்சுட்டு அதுலேருந்து கடந்து வாங்க, மூவ் ஆன் பண்ணுங்க. அப்படின்னா தான் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வர்றதுக்கு பார்க்கணுமே தவிர அதிலே துவண்டு போகக்கூடாது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.